Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் இப்பொழுது சொல்வதை முழுமையாக கேள். நான் சொல்லும் இந்த இரண்டு விஷயமும் உன் வீட்டில் இருக்கிறதா என்று பார். அப்படி இருந்தால் இன்னும் சில மணி நேரங்களில் உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும். சர்வ நிச்சயமாக நான் சொல்லும் விஷயங்கள் நடக்கும் வரை இப்பொழுது இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது உன் வீட்டில் பல்லியின் ஓசையை கேட்கிறதா என்று பார். அப்படி கேட்டால் நான் உன் வீட்டில் நிலையாக இருக்கிறேன் என்று அர்த்தம். அதுபோல என்னை பற்றி இல்லை, ஏதோ ஒரு தெய்வத்தை பற்றியோ உன் வீட்டின் பூஜை அறையில் பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது, இல்லை தெய்வத்தை பற்றிய பேசி கொண்டிருக்கும் பொழுது நல்ல நறுமணங்கள் வந்தால் உனக்கு இஷ்டமான தெய்வமானது உன் வீட்டில் இருக்கிறது என்று அர்த்தம். இதை நன்றாக யோசித்து ஏதாவது உன் வீட்டில் நடக்கிறதா என்ற நல்ல அறிகுறிகள் இருந்தால் சுப நிகழ்வு உன் வீட்டில் நடக்க துவங்கும். உன் வாழ்க்கையில் இதுவரை நல்லதே நடக்கவில்லை என்று கவலைப்படுகிறாய். மிக நாட்கள் ஆகிவிட்டது, உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்தது. அதனால் உனக்கு என்ன கவலை தெரியுமா? நம் வீட்டில் ஏன் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கவில்லை, என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று நீயும் தவிக்கிறாய். தவிக்காதே, நான் தான் சொல்லிவிட்டேனே, உன்னுடைய வீட்டில் நல்லது நடக்கும். நீ எப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் செய்கிறாய், யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் நீ மனதால் கூட நினைக்கவில்லை. அப்படியே ஏதாவது ஒரு விஷயம் நினைத்தால் உடனடியாக தெய்வத்திடம் வந்து என்னை மன்னித்து விடுங்கள் என்ற வார்த்தையை கேட்கின்றாயே. நீ எவ்வளவு நல்ல குழந்தை தெரியுமா? மற்றவர்களுக்கு, உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உன்னை படைத்த எனக்கு உன்னை பற்றிய அனைத்துமே தெரியும். நீ எப்பேற்பட்டவள், உன் மனம் எப்பேற்பட்டது என்று எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தைகளின் மனதை நான் நன்றாக ஒவ்வொரு நொடியும் படித்து வைத்துள்ளேன். அதனால் எப்பொழுதுமே அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் என்ன யோசிக்கிறார்கள் என்று அனைத்தையுமே கவனித்து கொண்டு தான் இருப்பேன். வாழ்க்கையில் எதுவுமே உன்னை விட்டு போகாத, இனி அனைத்தும் உன்னை தேடித்தான் வரும். உன்னை விட்டு உறவுகள் போய்விட்டார்கள் என்று நினைக்கின்றாய். நிச்சயமாகவே உன்னை தேடி ஓடி வருவார்கள். எத்தனை காலம்தான் உன்னை தூற்றி பேசுவார்கள். உனக்கு நேராக பேசாவிட்டாலும் உனக்கு பின் இவன் நன்றாக வளர்ந்து விட்டாலே என்று பேசுவார்கள். இதை சிலர் பொறாமையாக கூட பேசலாம். ஆனால் நீ மற்றவர்கள் பேசும் வகையில் வாழ்க்கையில் முன்னேறி நல்ல ஒரு இடத்திற்கு செல்ல உள்ளாய். கவலைகள் வேண்டாம், உனக்கானது உனக்கு கிடைக்கும். தேவையானதை என்னிடம் இருந்து பெற்றுக்கொள். நான் தான் உனக்கு எல்லாமே என்று நினைக்கின்றேன். நீதான் நிஜமாகவே உனக்கு எனக்கு தெரியும். உனக்கு நான் தர வேண்டிய இடத்தில் இருக்கின்றேன். சீக்கிரமாக அனைத்தையும் தந்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை வளர வைப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.